ஓம் அருணாச்சல ஈஸ்வராய நமக. ஓம் அருணாச்சல ஈஸ்வராய நமக. ஓம் அக்ஷய குபேரலிங்கேஸ்வராய நமக. ஓம் அருணாச்சல ஈஸ்வராய நமக. ஓம் அக்ஷய குபேரலிங்கேஸ்வராய நமக. ஓம் அருணாச்சல ஈஸ்வராய நமக. ஓம் அக்ஷய குபேரலிங்கேஸ்வராய நமக.
ஓம் பூர்ணமாதாய ஓம் பூர்ணமேவா ஓம் வசிஷ்யாதி ஓம் சாந்தி ஓம் பூர்ணமதம் ஓம் பூர்ணமிதம் ஓம் பூர்ணாத் ஓம் பூர்ணஸ்ய ஓம் பூர்ணமாதாய ஓம் பூர்ணமேவா வசிஷ்யாதி ஓம் சமர்ப்பயாமி.
திரு அமரர் லண்டனைச் சேர்ந்த செல்லையா நடராஜா அவர்களின் திதி சமர்ப்பயாமி.
பூர்ணாகதி சமர்ப்பயாமி. ஓம் பூர்ணமதம் ஓம் பூர்ணமிதம் ஓம் பூர்ணாத் ஓம் பூர்ணஸ்ய ஓம் பூர்ணமாதாய ஓம் பூர்ணமேவா வசிஷ்யாதி.
அவர்களுடைய குடும்பத்தார் அனைவரும் நலமோடும் வளமோடும் வாழ, நோய் நொடி இல்லாமல் வாழ, நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோடு நிறைவோடு வாழ மனதார வாழ்த்துகிறோம்.
ஓம் சாந்தி. எல்லாருக்கும் எல்லா விதத்திலும் எல்லாமும் பூர்ணமாக நடந்திட பூர்ணாகதியை இந்த யாகத்தில் சமர்ப்பிக்கின்றோம்.
ஓம் பூர்ணமதம் ஓம் பூர்ணமிதம் ஓம் பூர்ணாத் ஓம் பூர்ணஸ்ய ஓம் பூர்ணமாங்காயாம் ஓம் பூர்ணமேவாம் வசிஷ்யாதி.
அனைவருக்கும் எல்லா வளங்களும் கிடைத்து வளமோடு வாழும் என்று அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளை அன்னதான சேவை தொடர்ந்து நடத்த இந்த புது இடத்தில் யாகம் செய்து தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் யாகம் செய்கின்றோம்.
ஓம் சாந்தி. லண்டனைச் சேர்ந்த செல்லையா நடராஜா ஐயா அவர்களின் குடும்பத்தாருக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எல்லாம் சிறப்பாக எல்லோரும் சிறப்பாக வளமோடு வாழ மனதார பூர்ணாகதியை சமர்ப்பிக்கிறோம்.
அவர்கள் குடும்பம் நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோடு நிறைவோடு வாழ வேண்டும் என்று திதி சமர்ப்பித்து சங்கல்பம் வைக்கின்றோம்.
பூர்ணாகதியை சமர்ப்பயாமி.
அவர்கள் குடும்பத்தார் நிறைவாக வாழ, வளமோடு வாழ, அவர்கள் அனைவரும் எல்லா வளங்களும் பெற்று வளமோடு வாழ வேண்டும் என்று திதி சமர்ப்பித்து சங்கல்பம் சமர்ப்பிக்கின்றோம்.
திருமணம் நடக்க வேண்டும். திருமணம் முடிந்ததற்கு
சங்கல்பம் சமர்ப்பயாமி.
திருமணம் நடப்பதற்கு அனைத்து விஷயங்களும் நடக்க ராகுவை வணங்குகிறோம்.
எல்லாம் வல்ல இறையருளின் துணையோடு இன்று இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி
ராகுவே வருக, ராகுவே அருள்க. பரமசாஸ்திர மருத்துவம், நிரவய மருத்துவம், கல்பனாதீத மருத்துவம், நிர்விகார மருத்துவம். சுவாதிக்கு விரைவில் திருமணம் முடிக்க அருள் புரிவாயாக.
மகா சிவராத்திரி மறுநாள் அன்று அவர்களுக்கு திதி சமர்ப்பிக்கின்றோம்.
ததாஸ்து. அவிட்டமே வருக, அவிட்டமே அருள்க.
திதிக்கு அர்ப்பணம் சமர்ப்பயாமி.
இன்றைய நட்சத்திரமான அவிட்டத்தை வணங்குகிறோம். அவிட்டமே வருக, அவிட்டமே அருள்க.
ஓம் தர்ப்பணம் சமர்ப்பயாமி.
பரசுகாரகம் மருத்துவம், பரம பிரம்மவித்தா மருத்துவம், பரம தத்துவ மருத்துவம்.
லண்டனைச் சேர்ந்த செல்லையா நடராஜன் ஐயா அவர்களுக்கு ஆத்மா சாந்தி அடையவும் அவர்கள் குடும்பத்தார் வளமோடு வாழவும் எங்களது அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளை திருவண்ணாமலை காந்தி நகர் சார்பாக, இங்குள்ள சாதுகளின் சார்பாக, குரு யோகராம் பாபுஜியின் சார்பாக, அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளையின் சார்பாக, அன்னதானம் சாப்பிடும் சாதுகள் சார்பாக, இங்கு வாழும் அனைத்து சித்தர்களின் சார்பாகவும் லண்டனைச் சேர்ந்த செல்லையா நடராஜா அவர்களின் குடும்பம் வளமோடு வாழ வேண்டும் என்றும், இங்கே நாங்கள் நெய்யில் இந்த மூலிகைகளை சமர்ப்பிக்கும் போது இது வான்காந்தத்தில் கலந்து அவர்களுக்கு தேவையான அனைத்து நன்மைகளும் செய்யுமாக இயற்கை மனதார வேண்டிக் கொள்கிறோம்.
இன்றைய நட்சத்திரமான சதயத்தை வரவேற்கிறோம். சதயமே பரோதய மருத்துவம், பகித மருத்துவம், பரமரிண மருத்துவம், பிராந்த மருத்துவம், புரட்டாதியை உங்க புரட்டாதி மாலையம்மன் மெம்பர் உரிமையாளர் ரமேஷியா அவர்கள் வளமோடு வாழ்க. பரிசியா தீர்க்க மருத்துவம், சுய பூர்ணோதய மருத்துவம், வர மருத்துவம், பரமருத்துவ முக்த மருத்துவம். மாலையம்மன் மெம்பர் ரமேஷையா அவர்கள் வளமோடு வாழ்க. பரநாத தத்துவாதி மருத்துவம், சகச தரிசன மருத்துவம், பகிரங்க மருத்துவம், அந்தரங்க மருத்துவம், புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த மாலையம்மன் மெம்பர் உரிமையாளர் ரமேஷையா அவர்கள் இன்று வராகி திதி அதுவும் சிறப்பாக யாகம் செய்துள்ளோம். அவர் எல்லா வளங்களும் பெற்று வளமோடு வாழ்க.
எல்லாம் வல்ல இறையருள் அவர்களுக்கு தேவையான அனைத்து வளங்களும் தருமாயாக. எல்லாம் வல்ல இறையருளோடு நாங்கள் இந்த யாகத்தில் அவங்களது வேண்டுதல்களை சங்கல்பகமாக சங்கல்பமாக வைத்து மலர்களோடு நெய்யோடு மூலிகைகளோடு சங்கல்பத்தையும் சேர்த்து வைக்கின்றோம். அவர்கள் குடும்பம் வளமோடு வாழ மனதார வாழ்த்துகிறோம். நன்றி. வாழ்க வளமுடன்.